நல்லா ஒரு ஃபுல் கட்டு கட்டினதுக்கப்புறம் நம்ம கண்ணு அலைப்பாஞ்சி தேடுறது இந்த மாதிரி ஒரு கூல்ட்ரிங்க்ஸை தான். இதை குடித்தா வயிற்றுல ஏதோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா உள்ளே போகிற கேஸ் எல்லாம் அப்படியே வெளியில் ஏப்பமாக வந்து அப்படியே ஃப்ரீயான மாதிரி ஃபீல் இருக்கும். ஏன்னா இதுக்குள்ளே இருக்கிறது கேஸு தான், அதுதான் உள்ளே போய் வெளியில் வருது. ஆனால் நம்ம எல்லாம் உள்ளே டைஜஷன் ஆகிடுச்சின்னு நம்பிட்டு இருக்கோம். இந்த பாட்டிலுக்குள்ளே இருக்கிறது காற்றடைக்கப்பட்ட தண்ணீரும் சர்க்கரையும் தான். கூட கலரையும் அசிட்டிக் ரெகுலேட்டரையும் ஆட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கஃபைனும் இருக்குது. ஆனால் சொல்லிக்கிற அளவுக்கு அதிகமாக இல்லை. ஆனால் சுகர் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதில் 100 mlக்கு 10.9 கிராம் சுகர் போட்டிருக்காங்க. இந்த பாட்டிலோட குவான்டிட்டி 750 ml. அப்படி பார்த்தா இதில் 81 கிராம் சுகர் இருக்குது. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு மனுஷங்களுக்கு தேவையான சுகரை விட 2.5 மடங்கு அதிகமாக இருக்குது. உடனே நீங்கள் எல்லாம் இழுத்துட்டு வருவீங்களே, நாங்கள் என்ன ஒரே நேரத்தில் ஒரு பாட்டிலாக குடிக்கிறோன்னு. நிறைய பேர் ஒரு பாட்டில் குடித்து பயங்கரமாக ஏப்ப விட்றாங்க, நானே பார்த்துருக்கேன். இது எப்பயாவது குடிக்கிற தப்பு இல்லை, அப்பப்போ குடித்தா உங்களுக்கு டயபெட்டிஸும் சீக்கிரம் வந்துடும், வாயில் இருக்கிற எனாமலும் சீக்கிரம் போயிடும். சரி, இதை இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? நாம் குடிக்க வேணாம், ஆனால் இதை வச்சு வேறு ஒன்று பண்ணலாமா? நாம் இந்த பெப்சியை சுண்டை காய்ச்சி என்ன தான் நடக்குதுன்னு பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணி நீங்களும் அதோட ரிசல்ட்டை பாருங்கள். எப்படி பயங்கரமாக குதிக்குது பாருங்கள். ஒரு வழியாக இவ்வளோ பெரிய பாட்டில் இருக்க பெப்சியை காய்ச்சினதுக்கப்புறம் நமக்கு கிடைச்சது இதுதான். இதுதான் நம்ம தண்ணியாக குடிச்சிட்டு இருக்கோம். இது நல்லா சூடாகினதுக்கப்புறம் எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஒய்யால எடுக்கவே முடியலப்பா. ஒன்றும் இல்லை பாருங்க, ஸ்பூனு வளையுது. இதுக்குள்ள எடுக்கலாம்னு பார்த்தா ஸ்பூனு வளையுது. அந்த அளவு கட்டியாக இருக்குது. இது நம்ம வயிற்றுக்குள்ளே போனால் என்ன ஆகும் நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஸ்பூனு போச்சே, சரி. இதையும் மீறி டைஜஷனுக்கு இதுதான் குடிப்பேன்னு நினச்சா என்னை கேட்டால் மூடிட்டு போய் சுடு தண்ணி குடின்னுவேன். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம்பா.